அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. ஸோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் நாளை மாலை சரியாக ஆறு மணிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் அதுக்குள்ளே எப்போ வேணாலும் நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு, அதுவும் ஒரு சிறப்பான தீப வழிபாடு. இந்த கிரகணம் நாளைக்கு நடக்க போக போகக்கூடியது மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த அபூர்வமான அதிக வீரியம் கொண்ட ஒரு சந்திர கிரகணம். ஸோ இந்த கிரகணம் வரும்பொழுது பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு அறிவியல் ரீதியாக நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால நம்ம பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத மதியமே நான் வந்து ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு நம்முடைய நிலைவாசல்ல ஏற்ற வேண்டிய ஒரு சிறப்பான தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். ஸோ இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இது ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கிரகணம் முடியுது அப்படின்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் முழு வீட்டையும் நம்ம கழுவி விடணும். நம்ம ஃபுல்லாக எல்லா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து தலை குளிக்கணும். கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பு எல்லாத்தையும் மேடை எல்லாத்தையும் தொடச்சி அடுப்பெல்லாம் கழுவி அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். ஆர்ஓவாக இருந்தால் கூட நம்ம புதுசாக தண்ணி பிடித்து அதுக்கப்புறம் தான் நம்ம செய்யணும். மற்ற உணவு பண்டங்கள் எல்லாத்துலேயும் நம்ம தர்பையை கிள்ளி போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அந்த கதிர்வீச்சோட தாக்கம் அவ்வளோ வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் இன்னும் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில மக்கள் வந்து இதெல்லாம் வந்து சுத்த பொய், இப்படிலாம் வந்து ஒன் இருக்கணும்னு எதுவுமே அவசியம் இல்லை அப்படிங்கிறவங்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களை வந்து அந்த நேரத்தில் வெளியில அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். வெளியில எல்லாரும் ரொம்ப தைரியமா பேசுவாங்க. ஆனா தங்களுக்குன்னு வரும்போது அவங்க வீட்டில் யாராவது கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் அவங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த சேஃப்டி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கள உள்ளார போய் இருக்க சொல்றது, நெயில்ஸ் கட் பண்ண வேணாம்னு சொல்றது, வேற எதையும் வந்து உடல் அரிச்சதுன்னா அதை அரிக்க வேணாம்னு சொல்றது, எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணுவாங்க. ஆனா வெளியில இதெல்லாம் சுத்த பொய் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் காலம் காலமாக பின்பற்றக்கூடிய சில விஷயங்கள். சிலதை நம்ம இப்படிதான் செய்யணும் அப்படின்னா அதை முழுவதுமாக நம்ம பின்பற்ற முடியாவிட்டாலும் நம்மளால் முடிந்த சில விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஏன்னா இதெல்லாம் இந்த நாள்ல இந்த நேரத்துல கிரகணம் வரும் அப்படிங்கிறத எப்பயோ கணிச்சு எழுதி வச்சுட்டாங்க, சரிங்களா? ஸோ நம்மளுடைய முன்னோர்களோட அந்த அறிவியல் ஞானத்தெல்லாம் வந்து நம்ம குறைச்சே எடை போட முடியாது. நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம வந்து விளையாட்டாவும் எடுத்துக்க கூடாது. இந்த காலகட்டத்தில் அதுவும் திங்கக்கிழமை காலையில எல்லாரும் ரொம்ப அவசரமா அவங்கவுங்க வேலையை பார்க்க கிளம்பிட்டு இருப்பாங்க. பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கும், ஸோ நம்ம லீவு கிடைக்கிறது அந்த சண்டே ஒரு நாள் தான். அன்னைக்கு நல்லா தூங்கிட்டு மறுநாளால் அந்த கரெக்டான டைமுக்கு யாராலையும் எழுந்திருக்க முடியாது. மண்டே மார்னிங் ப்ளூஸ்ன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு எழுந்து அந்த வீக்கை ஸ்டார்ட் பண்ணும்போதே இல்லை நிறைய பேருக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுள் மாதிரி இருக்கும். ஸோ அன்னைக்கு போயிட்டு நம்ம வீடை மாப் பண்ணுறது, கழுவி விடுறது அதெல்லாம் முடியாத காரியம். இன்னும் கேட்டிங்கன்னா சர்வெண்ட் மேட்லாம் அந்த கால நேரத்தில் யாருமே வரமாட்டாங்க. ஸோ வந்து இது ப்ராக்டிக்கலி இந்த காலத்தில் பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. ஸோ அதற்கு பதில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. இதை மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் வேப்பிலை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது நான் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வாசனையான பொருட்கள் அஞ்சோ ஏழோ ஒம்போதோ இந்த சொம்பில் வந்து போட்டுடுங்க நீங்கள், சரிங்களா? நம்ம வந்து கலச நீர் ரெடி பண்ணுவோம்ல, அதை மாதிரி இந்த சொம்பில் எல்லாத்தையும் போட்டுடுங்க. சில்லற நாணயம், எலுமிச்சை அதெல்லாம் வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் இதை மாதிரி வாசனை பொருள் மட்டும் போட்டுடுங்க. ஸோ இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தர்பை இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம இந்த வா இந்த கழுத்து பகுதியில் நம்ம இதை கட்டிடலாம். ஸோ கட்டிட்டு நம்ம இதற்கு மேலே நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி வைக்க போகிறோம். என்ன தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேப்ப எண்ணெய் தீபம். இதை விட வந்து சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான நம்ம வீடை வந்து சுத்தமாக்கக்கூடிய ஒரு தண்ணீர் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம ஜவ்வாதும் போட்டாச்சு. வாசனை அப்படி ஒரு வாசனை அடிக்குது. இப்போ நம்ம இந்த தர்பை ஒரு புல் அவசியம் எல்லாருமே இல்லை இல்லைன்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்க. இல்லைன்னா நம்ம தாங்க வாங்கணும். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் விற்கும். நீங்கள் இப்போ கிரகணத்துக்கு வாங்காட்டினா கூட தர்பை வந்து வீட்டில் நம்ம வச்சிருப்பது அப்படிங்கிறது அவ்வளோ நல்லது. ஸோ தர்பையை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பத்து ரூபா கொடுத்தாலே நல்ல ஒரு பெரிய கட்டாக கொடுப்பாங்க தர்பை. ஸோ நம்ம தர்பையை இந்த கழுத்து பகுதியில் அழகாக கட்டிடலாம். இப்போ ஸோ நம்ம கழுத்து பகுதியில் தர்பை கட்டியாச்சு. சில பேர் தண்ணியில் போடுறதுனாலும் போடலாம், அது நம்மளோட விருப்பம். மேலே வந்து நான் ஒரு தீபம் ஏற்றிருக்கிறேன். வேப்ப எண்ணெய் பயன்படுத்தி இந்த நீம் ஆயில் பயன்படுத்தி இந்த தீபம் ஏற்றிருக்கிறேன். இது வந்து பழைய விளக்கு, பழைய திரிநூல் தான். நான் டெமோ பர்பஸ்க்காக அப்படியே ஒரு பழைய விளக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஏற்கனவே பயன்படுத்தியாகல் கழுவிட்டு நீங்கள் ஏற்றுங்க. வெள்ளை திரிநூல் போட்டுக்கோங்க. வேப்ப எண்ணெய் பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட விட்டு ஏற்றிக்கலாம். ஆனால் தர்பை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏற்ற வேண்டிய நேரம் ஆறு டு ஒன்பது. ஏற்ற வேண்டிய இடம் உங்கள் வீட்டு ஹால், அதாவது உங்கள் வீட்டோட மையப்பகுதியில் நீங்கள் இதை ஏற்றுங்க. இதை ஏற்றும் போது ஒரு அரை மணி நேரம் உங்கள் வீட்டு ரூ கதவு, ஜன்னல் எல்லாத்தையும் நீங்கள் மூடி வச்சிடுங்க. இந்த வேப்ப எண்ணெயை ஏற்றுனதும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு கசப்பு சுவையை அந்த காற்றுல நீங்கள் உணரலாம். நல்ல வேப்ப எண்ணெயாக இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். ஸோ நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து சுத்தமாக அந்த இடத்துல இருந்து போயிடும்.
இது வந்து நம்ம எத்தனை மணிக்குள்ளார இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது மணிக்குள்ளார இந்த விளக்கேற்றுறது, திரும்ப விளக்கு குளிர்விக்கிறது, இந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். ஆறு டு ஒன்பது தான் பெஸ்ட்டு டைமு. ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் எதுவுமே இதை வத்தி குச்சி பற்ற வைக்கிறது, அதாவது மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. ஒன்பது மணிக்கெல்லாம் இதெல்லாம் நீங்கள் முடிச்சிடணும். விளக்கையும் குளிர் வச்சுட்டு அது ஓரமாக ஹாலில் எங்கேயாவது எடுத்து வச்சிடுங்க. இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. எந்த தோஷமும் எங்கள் வீட்டில் யாருக்குமே வந்து வரக்கூடாது, எல் சகல சௌபாக்கியங்களும் எங்களுக்கு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. சரிங்களா? நம்ம வந்து இந்த பூஜை அந்த பூஜை எதுவுமே நம்ம வந்து இன்றைக்கி செய்ய முடியாது, அதாவது நாளைய தினம் செய்ய முடியலை அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகணம் வரும்போது அந்த நேரத்துக்கு வர நம்ம செய்யணும் செய்யணும் அப்படின்ட்டே தோணிகிட்ருக்கோம் நம்மளுக்கு. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இது ஒரு ஒன் ஹவர் இது வந்து எரியலாம், அதுக்கப்புறம் குளிர் வச்சுடுங்க. மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வீடு முழுக்க தெளிக்கலாம். அலம்பி விட முடியல, மாப் போட முடியல அப்படிங்கிறவங்க இந்த தண்ணீரை வீடு முழுக்க ஜஸ்ட்டு உங்கள் கைகளால் தெளிக்கலாம். அல்லது மாவிலை வெற்றிலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதால் தாராளமாக தெளிக்கலாம். வேப்ப எண்ணெயும் இந்த தர்பையும் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அவ்வளோ வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். எந்தவித துஷ்ட சக்திகளோ பீடைகளும் நம்ம வீட்டில் அண்டவே அண்டாது. வாரம் ஒரு முறை நம்ம வந்து இந்த வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றுறது அவ்வளோ நல்லது. ஒரு ஒன் ஹவருக்கு மேலே நீங்கள் ஜன்னல்லாம் திறந்து விட்டுக்கலாம். ஸோ இதை வந்து எல்லாருமே நாளைக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். அவ்வளவு நன்மைகளை நமக்கு அள்ளித்தரும். இது நாளைக்குன்னு மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் மற்ற பௌர்ணமிலாம் நம்ம ஒம்பது மணிக்கு மேலே கூட செய்யலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இந்த டைமு நீங்கள் ஆறு டு ஒன்பது, ஈவினிங் சிக்ஸ் டு நைனு, பெண்கள் செய்ய முடியலன்னா ஆண்கள் கூட செய்யலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இல்லை உங்கள் பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்துருக்கிறாங்கன்னா அவங்க கூட செய்யலாம். ஜஸ்ட்டு ஒரு மணி நேரம் விளக்கெரிய போகுது, அவ்வளோதான். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.